வணக்கம். சித்தி விநாயகம் ஜோதிட நிலையம் 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, எந்த பணியாக இருந்தாலும் நிதானமாகவும் யோசனையுடனும் அறிவுபூர்வமாகவும் நேர்மையாகவும் நீதி தவறாமல் செய்யக்கூடிய பணியாற்றக்கூடிய தனது வாழ்வின் நடைமுறைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் இந்த ஆண்டு மார்ச் மாதம் 29இலிருந்து வெளியேறுகிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார். அதன் விளைவாக ஸ்தான பலம் பெறுகிறார். அங்கிருக்கும் சனி பகவான் கும்பத்திற்கு வருவார். கேது பகவான் சிம்மத்திற்கும் குரு பகவான் மிதுன ராசிக்கும் வர இருக்கிறார். இதுவரையில் குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, பங்குதாரர்களுக்கிடையே பிரச்சனை, தொழில் செய்யும் கூட்டாளிகளிடையே பிரச்சனை, வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகளால் தொல்லை, விவசாயத்தில் பிரச்சனை, பணியாற்றக்கூடிய இடத்தில் பிரச்சனை, குழந்தைகளுடைய போக்கு சரியில்லாமல் இருந்தது, உங்கள் மனம் நிம்மதி இல்லாமல் இருந்தது, உடல்நல பிரச்சனைகள், இப்படிப்பட்ட சரியில்லாத நிலைகளை சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு முற்றிலுமாக நல்ல பலன்களை 2025 தர காத்திருக்கிறது. வேலை இழந்தவர்களுக்கு வேலை, கணவன் மனைவி பிரிந்தவர்களுக்கு திரும்பவும் ஒற்றுமையாக சேருதல், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஆண் குழந்தையே பெற்று தரக்கூடிய நிலைமை, வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யாமல் இருந்த காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு செல்லும் பாக்கியம், வெளிநாட்டில் சரியான தொழில் இல்லாமல் சரியான பணி செய்ய முடியாமல் இருந்தவர்களுக்கு நல்ல பணி அமைப்புகள், வேலையை விட்டுவிட வேண்டும் என்று நினைத்திருந்தவர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, இப்படிப்பட்ட நல்ல பலன்களை எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய நிலையில் இருக்கிறது.
உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்வையிட இருக்கிறார். 11ஆம் இடத்தை ஆண்டின் ஆரம்பத்தில் பார்வையிடுவார். அதன் பிறகு தனஸ்தானத்தை பார்வையிடுவார். ஆக உங்களுக்கு குருவின் பார்வை மூலம் பொருளாதாரம் தங்கு தடையின்றி வந்து சேரக்கூடிய நிலை இருக்கிறது. அரசியல்வாதிகள், நிதித்துறையை சார்ந்தோர், வங்கித்துறையை சார்ந்தோர், அரசு பணியில் இருப்பவர்கள், அரசு பணியில் கஷ்டப்பட்டு வேலை செய்பவர்கள் போன்ற அனைத்து நிலையில் உள்ளவர்களும் இந்த ஆண்டு சில பொருளாதார உயர்வுகளையும் பதவி உயர்வுகளையும் சுமூகமான நிலைகளையும் பெறுவீர்கள். சனி பகவான் தனது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்லுகிறார். மீனம் குரு பகவானின் வீடு. அந்த வீட்டில் இருந்து கொண்டு தனது பரிபாலனத்தை 2.5 ஆண்டுகளுக்கு நடத்த இருக்கிறார். குரு மிதுனத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம், ராசிக்கு 10ஆம் இடம், ராசிக்கு 12ஆம் இடம், 2ஆம் இடம், 3 இடங்களையும் பார்வை செய்கிறார். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 12ஆம் இடம் விரயஸ்தானம், அயன சயன சுகங்களை தரக்கூடிய ஸ்தானம், வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளை உண்டாக்கி தரக்கூடிய ஸ்தானம். 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானத்தையும் பொருள் வரவுகளையும் குடும்பத்திற்கு வர வேண்டியவர்களையும் குறிப்பிடும் இடம் என்பதால் உங்களுக்கு தொழில், வீடு, வசதி வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள், பொருள் வரவுகள், வராமல் இருந்த கடன் வருதல் போன்ற நிலைகளையெல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய நிலையில் குரு பகவானின் சஞ்சாரம் அமையும். ஆக இந்த கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர இருப்பதால் கிட்டத்தட்ட 2-2.5 ஆண்டு காலம் மூச்சு விடாமல் நீங்கள் உழைத்து இருந்தீர்கள். சிந்தனையை செயலாற்றி உங்கள் வாழ்க்கையை செம்மையாக நடத்தி கொள்ள திண்டாடி கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல நிம்மதியான வாழ்க்கையும் பரிபூர்ணமான சந்தோஷத்தையும் 2025 தர காத்திருக்கிறது. சனி பகவானை வணங்குங்கள், வெங்கடாஜலபதியை வணங்குங்கள், விநாயகப் பெருமாளை வணங்குங்கள். உங்களுக்கு அனைத்திலும் ஏற்றமும் முன்னேற்றமும் பொருளாதார உயர்வும் நிம்மதியான வாழ்க்கையும் தருவார்கள். வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.